வணக்கம். உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? ஒரு பெருந்துறவி இருந்தார். அவரோட பெயர் சியவன முனிவர். அவர் முக்காலமும் உணர்ந்தவர். அரச குலத்தினருக்கும் அந்தண குலத்தினருக்கும் பகை ஏற்பட போகிறது, அதனால் அந்தண குலம் அழிய போகிறது அப்படின்றத உணர்ந்தார். இதை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு யோசிச்சாராம். அரச குலத்தினர் மீது குற்றம் கண்டுபிடித்து சாபம் கொடுத்துட்டா அவங்களுடைய வலிமை குறைஞ்சிடும் அப்படின்னு நினைச்சார் முனிவர். அதனால் அவர் என்ன பண்ணாராம், அப்போது அந்த நாட்டை ஆண்டுட்டு இருந்த குசிகர் அப்படின்ற மன்னனை பார்க்கறதுக்காக அரண்மனைக்கு போகிறாரு. குசிகரும் முனிவரை ரொம்ப அன்போட வரவேற்று உபசரிக்கிறாரு. அப்போ தான் முனிவர் சொல்கிறாரு, நான் உன்னோட அரண்மனையில் தங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அரசரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்கிறாரு. குசிகர் அவர் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. முனிவர் தான் உறங்க விரும்புவதாக சொல்கிறாரு. உடனே அரசர் ஒரு தனிமையான, எந்த சத்தமும் கேட்காத ஒரு அமைதியான அறையை காட்டி அதில் உறங்க சொல்கிறாரு. அப்போ முனிவர் அங்கிருந்த கட்டிலில் படுத்து உறங்க ஆரம்பித்தார். அரசியும் அவருக்கு எந்த துன்பமும் நேரிடக்கூடாது, அவரை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு அரசரை போலவே நினச்சாங்க. அதனால் அரசியும் அரசனும் ரெண்டு பேரும் கட்டிலோட அருகிலேயே இருந்து உறங்குற சியவன முனிவருக்கு விசிறிட்டு இருந்தாங்களாம். சியவன முனிவரும் இருபத்தொரு நாட்கள் தூங்கினார். இருபத்தி ரெண்டாம் நாள் மெல்ல எழுந்தாராம். எழுந்ததுக்கப்புறம் நான் என்னோட காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. காட்டுக்கும் போயிடுறாரு. கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் கழித்து திரும்ப சியவன முனிவர் அரசனோட அரண்மனைக்கு வராரு. இப்போவும் அரசனிடம் தான் உறங்க விரும்புவதாக சொல்கிறாரு. அரசனும் முன்பு காட்டிய அதே அறையை காட்டி கட்டிலில் முனிவரை தூங்க சொல்கிறாரு. முனிவர் அதில் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்போவும் அரசனும் அரசியும் விசிறிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நாள் தூங்கி அவராக தன்னால் எழுந்துக்கிறாரு. ஆனால் இந்த அரசனும் அரசியும் சரியாக உறங்காமல் சாப்பிடாம ரொம்ப மெலிந்து களைத்து போயிருக்காங்க. முனிவர் தான் காட்டுக்கு போக விரும்புவதாக சொல்லி காட்டுக்கு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து திரும்ப முனிவர் அரண்மனைக்கு வராராம். இப்போ வந்து நான் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கான ஏற்பாட்டை அரசன் செய்யறான். ஆனால் குளிக்கிறதுக்கு முன்பே எண்ணெய் வழியும் உடலோடே முனிவர் சாப்பிட விரும்புவதாக சொல்கிறாரு. அவருக்கு பல வகையான உணவுகளை வைத்து உபசரிக்கிறான் அரசன். அந்த உணவுகள்லாம் எரிந்து சாம்பலாகிறது.
கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வருவதா சொல்லி திரும்ப முனிவர் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. இந்த முறை வந்தப்ப அவர் என்ன சொன்னாரா, நான் தேரில் ஏறி இந்த நகர் வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் ரொம்ப பவ்யமாக, இங்கே கலைநயமிக்க சிறிய தேர்கள் பெரிய தேர்கள் இருக்கின்றன, நீங்கள் எதில் போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு பணிவோட கேட்டானா. முனிவரும் நான் பெரிய தேரில் போக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெரிய தேரில் வந்து அமர்ந்து கொள்கிறார். அந்த தேர் ரொம்ப அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் குதிரைகளை பூட்டக்கூடாது அப்படின்னு முனிவர் சொல்லிடுறாரு. அரசனும் அரசியும் தான் இந்த தேரை இழுத்து போகணும் அப்படின்னு சொல்கிறாரு முனிவர். அரசனும் அரசியும் மறுபேச்சு இல்லாமல் அதுபடியே செய்யறாங்க. ஆனால் அவங்க சரியாக உண்ணாமல் உறங்காமல் இருந்ததுனால களைத்து போய் சீக்கிரமே களைத்து போயிடுறாங்க. நகர் வழியாக அவங்க தேரை இழுத்துட்டு போகும்போது மக்கள்லாம் அதை பார்த்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. நம்ம கடவுளுக்கு நிகராக நினைக்கிற அரசனும் அரசியும் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற கவலை தான். ஆனால் அவங்களும் எதுவும் சொல்லலை, அமைதியாக இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு பூங்கா வருது. இந்த பூங்காவிலேயே நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முனிவர் இறங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசனிடம், நீ நாளை இங்கே வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் அரசனும் அரசியும் அந்த பூங்கா இருக்கும் இடத்துக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே பூங்கா இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு பெரிய மாளிகை இருந்ததாம். அதில் முனிவர் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக அமர்ந்திருந்தாராம். அப்போ இதுதான் தருணம் அப்படின்னு நினச்சி அரசர் முனிவரிடம், முனிவரே எனக்கு சந்தேகம், நீங்கள் ஏன் இது வரைக்கும் இப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் முனிவர் சொன்னாராம், நான் உன்னை கோபப்படுத்தி எப்படியாவது சாபம் கொடுத்துடணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நீ எனக்கு ரொம்பவே அருமையாக அடக்கமாக பணிவிட செஞ்ச, நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதனால் என்னால் எதுவுமே உனக்கு சாபம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசனே, விதியை வெல்ல முயற்சி செஞ்சேன், அதில் தோற்றுவிட்டேன். எதிர்காலத்தில் உன்னோட குலத்திற்கும் என் குலத்திற்கும் பகை ஏற்பட்டு பெரும் சேதம் விளையப் போகிறது. உன்னிடம் ஏதேனும் குறை கண்டுபிடிச்சி சாபம் தந்துட்டா அந்த அழிவை தடுத்துடலாமே அப்படின்னு நினச்சேன். நீயும் உன் மனைவியும் நான் வைத்த சோதனைகளை எல்லாம் பொறுமையோடு வென்றுட்டீங்க. நீங்கள் நன்மக்களை பெற்று நீண்ட காலம் வாழ்வீர்களாக அப்படின்னு வாழ்த்திட்டு முனிவர் காட்டுக்கு போயிடுறாரு. எப்படி இருக்கு கதை?
அப்போ நடக்கிறதா நடக்கும் போல இல்லைங்களா? உங்களோட கருத்து என்ன? உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அடுத்த கதையோட அடுத்த பதிவில் விரைவிலேயே சந்திக்கலாம். நன்றி.